தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பெயர் கொடுத்த தாய்மார்கள் மகளிர் வந்து முன்னால் நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏப்பா அதெல்லாம் வேணாப்பா, ஏப்பா பிரிச்சு சா வைக்கணும். நம்முடைய முதல் முறையாக ஏய் எடுங்க. ஆ யாருப்பா அழுத்துறாங்க? யானைக்குள்ள போகும் சோழ பொரியா அல்லது தண்ணி வேணும்னா கேட்டு குடிங்க. யாரு வேகம் அவங்கெல்லாம் நீ விட்டு வேலையை பாரு, நீ சாப்பிடு. அருமையான போட்டி பிரியாணி போட்டி. இந்த ஆண்டு நம்ம சரித்திரத்தில் இரண்டாயிரத்தி இரண்டா இருபத்தி நான்காம் ஆண்டு பெண்களுக்கான போட்டியிலே அதிகம் கலந்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்களும் அதிகம். ஆகவே இது சாதனையாக இங்கே சரித்திரமாக அமர்ந்துள்ளார்கள். ஏய் எல்லாம் தனித்தனியெல்லாம் சாதம்லாம் எதுவும் மிஞ்சக்கூடாது. கருவேப்பிலை கருவேப்பிலாம் சேர்த்து சாப்பிட்டுருங்க. ஏய் யாரு அப்படியே வைங்க, பிரிச்சு வை. ஏப்பா பிரிச்சு சா வைக்கணும். நம்முடைய முதல் முறையாக ஏய் சொல்றது கேட்கலையா? சாம்பார்லாம் யாரு ஊத்த சொல்றாங்க உங்களை? கேட்டு குடிங்க. யாரு வேகம் அவங்கெல்லாம் நீ விட்டு வேலையை பாரு, நீ சாப்பிடு. அருமையான போட்டி பிரியாணி போட்டி. இந்த ஆண்டு நம்ம சரித்திரத்தில் இரண்டாயிரத்தி இரண்டா இருபத்தி நான்காம் ஆண்டு பெண்களுக்கான போட்டியிலே அதிகம் கலந்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்களும் அதிகம். ஆகவே இது சாதனையாக இங்கே சரித்திரமாக அமர்ந்துள்ளார்கள். தண்ணி எல்லாம் குடிக்கலாமா? தண்ணி வேணா தண்ணி குடிக்கலாம், யாரு வேணாம்லாம் சொல்லல. தண்ணி நீங்க குடிக்கலாம், தண்ணி வேணும்ன்றும் குடிக்கலாம். சிந்தக்கூடாது. சாப்பாட்டெல்லாம் சிந்தனா அரிசி என்ற மாதிரி சோத்தை எண்ணி கணக்கில் கொண்டு வந்துருவாங்க. யாரா அவுட் பண்ணிடுவாங்க. சாப்பிடு சாப்பிடு.
மாறி அடிச்சிருவாவ.
சாப்பிடு சாப்பிடு. தண்ணி வேணுன்றவங்க குடிங்க, வேணான்னு சொல்ல வரல, தண்ணி குடிக்கலாம்.
எங்க மாரியக்கா தான் முன்னணியில் இருக்கிறார்.
இப்ப எதுக்கு உக்காந்த?
ம் எங்க மாரி தான் முன்னணியில் இருக்கிறார்.
நீ இங்கே பாத்துக்க, நான் இங்கே கேமரா எடுத்துக்கோ. அருமையாக போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்கள்
டேய் டேய் கேட்காத ஓடுறான்.
பிரியாணி சாப்பிடும் போட்டி ஆர்வமாகவும் கலந்து கொண்டு உணவு அருந்துகிறார்கள். அவர்களுக்கு நவநீதம் போட்டியில் இருந்து இந்த போட்டியோட இறுதி போட்டி அனை மீதி இருக்கக்கூடிய மீதமுள்ள போட்டிகள் அனைத்தும் இரவு ஏழு மணி அளவில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாறி மாறி யாரா அண்ணா முன்னாடி சாப்பிட்ற அனௌன்ஸ் பண்ணா
மாறி முக்காவாசி சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டா மாறி சோறு மட்டும் சாப்பிட்றதில்ல, சிக்கனையும் சாப்பிட்டு தான் ஆகணும். மெதுவாக சாப்பிடுங்க. மொத பரிசு சாப்பிட்றவங்களுக்கு தான்.
அவங்க எடுத்து போடணா இன்னும் மாமா
புரியுதா?
அப்படியே வந்துடுறா.
ஏ மாறி சோத்தை மென்னு சாப்பிடு, அப்படியே முழுகாத. வழிவிடுங்கள் வழிவிடுங்கள். போட்டி அங்க பாரியா, யாரு? ஷாலினி. ஷாலினி வந்து நெருங்கிட்டு இருக்காங்க, வெற்றி பெறறதுக்கு நெருங்கிட்டு இருக்கிறாங்க. அருமை அருமை அருமை. அடுத்த போட்டியாளர் அங்க பார்த்தா
மாமா அப்படியே வந்துரு மாமா.
ஏமா கார்த்தி வெளியே வாங்க. அதெல்லாம் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. சிக்கனை அனைத்தையுமே சாப்பிடணும். ஆ யாரு இங்க போயிட்டு இருக்குது? வழி விடு வழி விடு வழி விடு வழி விடுங்க.
கை நவுத்துரு.
போட்டி ரெண்டு பேருக்கு தான் போட்டியே. பத்தம் பேத்தி ஷாலினியா அல்லது மாரியா? வேகமாக போய் கொண்டிருக்கிறது. ஏய் கறி இருக்குதான்னு பாப்பாங்க மாதிரி கறியை சுத்தமா போடு. ஆ சொல்லணும், ஆ சொல்லணும். அடுத்து இந்த பக்கம் யாருமே நம்ம போட்டியாளர்களை எடுத்துக்கூட முடியாதாட்டுங்குது. ஆ அதுல பாருங்கம்மா, அந்த ரெண்டு இலையை மட்டும் ஆய்வு பண்ணுங்க. கறி எலும்பு ஒதுக்கி இருக்காங்களா ஆய்வு பண்ணுங்க, யாரு முதன்றத. ஏய் மடிக்காது மடிக்க, அப்படியே விடுங்க.
யார் யாரு? மாறி ஒண்ணு, பாப்பா ரெண்டு. ஆ
மாறி ஒன்றும் தண்ணியோ என்ன ஆகுது வாயில? ஆ ஆகுது அரி இல்ல இல்ல, இந்த புள்ள பஸ் மாறி ரெண்டு.
ஆ சரி.
ரைட்டு. அங்க வாயில வந்து சாப்பாடு இருக்கு, இருக்கிறதுனால சாலினி முதல் பரிசு.
ஆ மாறிக்கிட்ட ஒண்ணுமே இருக்குது வாயில, ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டு ஆகல,
நான் இன்னும் ரெண்டு பிரைஸ் போடா. நான் இன்னும் ரெண்டு, மொத்தம் நாலு பிரைஸ்.
இன்னும் ரெண்டு இருக்குதாம்மா, சாப்பிடுங்கம்மா. மாறி ரெண்டாவது பரிசு. ஏ மூணு நாலு யாரு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதுவும் பத்து மட்டும் போலதான்.
அதுவும் பாத்தீங்கன்னா பத்தனுடைய பேத்தி மூன்றாம் பரிசுக்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். ஏ அந்த பையன் அண்ணா இருக்கிறாங்களா? ஏய் அது அது யார் எதிர்த்து பீஸ் எடுத்தாப்ல?
இல்ல அது அந்த பையன் தான் பொண்ணு, அது கேன்சல். அது இவன் ரெண்டு தானா, மூணு பேர் வரணும்.
கேன்சல் அது.
அது
ஆ அது பாருப்பா, மூணாவது பரிசு எழுப்பா. யாருப்பா அதுல?
அம்மாசு பிள்ளை தான் அதுவும். பத்து மட்டும் பத்து மட்டும் பிள்ளை, பத்து மட்டும் பேத்தி,
அம்மாசி சாப்பிட்டு எழுணும், சாப்பிட்டு எழுணும். ஏய் இவங்க எல்லாம் என்ன சாப்பாடு எடுக்கிறாங்களா அப்படியே? ரைட்டு, போட்டியாளர்கள் இல்ல.
பத்து மட்டும் பேத்தி தான் அதுவும்.
இரு இரு, பரிசுக்குதுப்பா, பரிசுக்குது. நாலு நாலு பரிசுப்பா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொஞ்சம் அஞ்சா போடு, அவ்வளவுதான்.
இந்த பக்கம் போட்டியாளர்கள் எல்லாமே
அஞ்சா ஜெயா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. அஞ்சா போடு, அஞ்சா போடு.
நீங்க சாப்பிடக்கூடிய ஆர்வத்தை பார்த்து ஐந்தாம் பரிசு கொடுக்கிறார்கள். ஐந்து பரிசு.
மூணு அரிசி அது அவ்வளவுதான்.
மூணாவது அம்மாசியுடைய
ஆனா பேர் என்ன? பொண்ணு பேரு
மகள் இருக்கக்கூடிய சாத்த அள்ளி போடு கொஞ்சம்.
ஜெயா தண்ணி குடி சாப்பிடு. பேர் என்ன குட்டி விடுதா?
எப்பா ரெண்டு பேருக்கு தாங்க.
வெண்ணிலாவா? வெண்ணிலா மூணாவது பிரைஸ்.
எரு மூணாம் பரிசு அம்மாசி மகள் வெண்ணிலா மூன்றாம் பரிசு. அவங்க நம்மளுடைய எருதாட்டத்திற்கு எருதுகள்லாம் பூஞ்சை போட போகணும். இதை முடிச்சு எல்லாருமே மாரியம்மன் கோயில் அருகே.